பீகாரை வென்றாச்சு, அடுத்த டார்கெட் வந்து மம்தாவும் ஸ்டாலினும் தான். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் ஒரு இடத்துலையும் வரமாட்டார், நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? பிஜேபி தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாதுங்க அவனால். யாரால? அமித்ஷாவால் ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாது. இதுதான் ஏன் சொல்கிறோன்னா, இந்த இந்த நாடு அந்த மாதிரி நாடு. தமிழ்நாடு தனி நாடு, சரியா? எந்த நாடோட சேராது இது. தமிழ்நாடு தனி நாடு. இது எங்களுடைய இது ராஜ்யம், திராவிட ராஜ்யம், சரியா? இதுதான் உண்மை. எந்த மயிராண்டி வந்தாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது.
அமித்ஷா வந்து இப்போ நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் பீகாரை வச்சு நீங்கள் தமிழ்நாடை கணக்கு போடுறீங்க. பட் அந்த பீகாருடைய டிஃப்ரென்ஸு இது தமிழ்நாடு டிஃப்ரென்ஸ். தமிழ்நாட்டில் மூன்று ஜாதிகள், கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லீம், இந்த மூணும் வந்து ஒற்றுமையாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க இருக்கிற வரலும் அமித்ஷா உள்ளே வர முடியாது, அமித்ஷாவை சார்ந்த கட்சியும் வர முடியாது. ஆமாம், நாலு எம்எல்ஏ எம்எல்ஏ கூட நாலு சும்மா பேருக்கு, அதாவது ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலில் நாலு வருது, அது ஒன்றும் இது க கணக்கு கிடையாது. சும்மா பேருக்கு அவங்க அவங்களும் வந்து சட்டசபையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வருது அது. அது அவங்களுக்கு பார்த்து. ஆனால் ஒன்று, தமிழ்நாட்டில் டிஎம்கே ஆட்சி இன்னும் மறுபடியும் அவங்க தான் வரணும், அவங்க தான் வருவாங்க. ஏன்னா நல்லது செய்கிறாங்க, ரொம்ப பாட்ட ஏழைங்களுக்கு ரொம்ப வ வசதி பண்ணி தராங்க. மருத்துவ ரீதியாக, டிரான்ஸ்போர்ட்டு, மற்றபடி ரேஷனு, அது இது எல்லாம் சலுகை செய்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு.
வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இருநூறு இருநூறு தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும். எந்த மாற்று சக்தியினாலும் எந்த தீய சக்தியினாலும் இந்த சக்தியை அழிக்க இயல இயலாது. மத்திய அரசினுடைய அழுத்தம் இருந்த போதிலும் தமிழ்நாட்டின் மக்களினுடைய நாடி துடிப்பை தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒவ்வொரு வீட்டிலும் ஸ்டாலினுடைய தனித்துவமும் ஸ்டாலினுடைய சேவைகளும் ஸ்டாலினுடைய செயல்பாடுகளும் தமிழ்நாட்டு மக்களினுடைய வீட்டிற்கு சென்று கொள்ள காரணத்தினால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பில் ஏற்கும். இது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
அதாவது ஸ்டாலின் வந்து ஜனநாயக சக்தி, ஜனநாயகவாதி. அவர் வந்து ஜனநாயகத்து கூட அமித்ஷா சொல்கிற மாதிரி ஒரே பதில் சொல்கிறேன், தாமரை சேத்துல மலருதோ எங்கே மலருதோ, ஆனால் தமிழ்நாட்டில் என்றைக்குமே மலராது.
அவங்க வந்து மதவாத சக்தி, இவர் வந்து இது மதசார்பற்ற சக்தி. அப்போ மதவாத சக்தினா அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் கும்பலை சில இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாரி அவங்க பண்ணுறது தான் பாஜகவோட உள்நோக்கம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது வந்து மதசார்பற்ற ஒரு மாநிலம், எம்மதமும் சம்மதன்ற மாதிரி இருக்கிற மாநிலம். அதனால் அவங்க தான் சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாது, வானை ஏறி வைகுண்டம் போக தெரியாது. அந்த மாதிரி தான் அமித்ஷா சொல்கிறது எதுவுமே நடக்காது. ஆனால் வந்து ஜனநாயக நாட்டில் அஞ்சு வருஷம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சி ஆட்சி மாற, அதுதான் ஜனநாயகம். இப்போ பீகார்லலாம் வளர்ச்சியில் அங்கே வந்து சர்வாதிகார போக்கு, அங்கே படிப்பறிவு இல்லாத இருக்கிறதுனால தான் அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது, சிந்திச்சு செயல்பட்டு வாக்களிக்கிறாங்க.
இப்போதைக்கு தமிழ்நாடு நல்லா இருக்குது. அவங்க கால் வச்சாங்கன்னா நம்ம ந அண்ணன் தம்பியாக இருக்கிற கூட சண்டையில் தொட்டு போயிடுவாங்க. சாதாரண ஒரு இந்து கூட ஒரு முஸ்லீம் தொப்பியை போட்டு ஒரு இந்து கடையை உட உடச்சிட்டு போடான்னு சொல்லி விட்ருவானுங்க. தமிழ்நாடு நல்லா இருக்குது. அதை கெடுக்கிறதுக்கு ரெண்டு பையன் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போய் அடகு வைக்கிறானுங்க, காலில் கும்பிட்டு விழுகிறானுங்க. நாங்கள் எக்கார்த்தமும் திமுகக்கார உயிரை கொடுத்து கூட திமுகவை கொண்டாடுவோம். அது தொண்ணூறு பர்சன்ட்டு திமுக தான். நூற்றுக்கு நூறு அடிப்போம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக கண்டிப்பாக வரும். நாங்கள் அடுத்த ஆட்சி நாங்கள் தான் இருப்போம். மக்களுக்கு எந்த இது இல்லை. அதெல்லாம் வந்து எந்த மக்களுக்கும் குறை வைக்க மாட்டோம். அவங்க நினப்பு என்ன, பீகாரில் செஞ்ச மாதிரி இங்கே செஞ்சிடலாம் அவங்க. அங்கே அவன் போகிறான், அவன் படிக்காத ஆள், அவன் போகிறான் இங்கே தான் வேலை செய்கிறான். படிச்சிருந்தானே எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வரா? ஆ அதனால் அதனால் தமிழ்நாட்டுக்காரன் எக்காரத்தும் முட்டாள் கிடையாது. எவன் உள்ளே போகிறான், எப்படி ஓட்டு போகிறான்னு எல்லோரும் நாங்கள் நானே பூத்து ஏஜெண்ட்டு உள்ளே இருந்தே கரெக்டாக பார்ப்பேன். அதனால் திமுக பற்றி அமித்ஷா நேர்களை சொப்பனம் கனவு தான் பார்ப்பார். அவர் மோடி உக்காந்து கனவு தான் வாங்க முடியும், ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் ஸ்டாலின் இதுதான் முன்னாடி வருவோம்.
பீகாரில் எப்படி வென்றாங்கன்றது உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லி தெரியப்படுத்த தேவையில்லை. பட்டு பீகாரில் அதான் சொன்னோம்ல, ஒரு அறுபத்தஞ்சி லட்சம் ஓட்டுங்களில் வந்து இவங்க பரிமாறிக்கிட்டு அதில் தான் இவங்க வந்து வின் ஆகியிருக்காங்க. ஆனால் அவங்க தில்லுமுள்ளு பண்ணி தான் வந்திருக்காங்க. நேர்மையாக வந்து வர முடியாது. பாதி முஸ்லீம்களெல்லாம் அழிச்சிட்டு அவங்க வீட்டெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வந்திருக்காங்க பீகாரில். ஆனால் அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது.
மத்தியிலே உள்ள ஆட்சியில் உள்ள அமித்ஷாவை பொறுத்தளவிற்கு வட மாநிலங்களுடைய நிலைமை வேறு, தென் மாநிலங்களுடைய நிலைமை வேறு. தென் மாநிலங்களிலே கால் ஊன்றி விடலாம் என்பது அவருடைய கனவுகள். கனவுகள் தமிழ்நாட்டை பொறுத்தளவிற்கு எடுபடவே எடுபடாது. கேரளாவிலே ஒரு சீட்டை பிடித்து விட்டார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆந்திராவிலே இரண்டு சீட்டை பிடித்து விட்டார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. கர்நாடகாவில் ஒரு அஞ்சு சீட்டை பிடித்து விட்டார்கள். தமிழ்நாட்டு பக்கம் பிஜேபி என்ற இயக்கம் நாடாளுமன்ற தேர்தலிலே வரக்கூடிய எந்த தேர்தலானாலும் ஒரு சீட்டை கூட பிடிக்க முடியாது என்பதுதான் எழுதி வைக்கப்பட்ட நியதியாகும். இருபத்தி ஒன்றை பொறுத்தளவுக்கு நான்கு தொகுதிகளை பொறுத்தளவு சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்குள்ள சூழ்நிலையிலே பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி அமைத்தாலும் கூட எந்த ஒரு கட்சியும் அந்த கூட்டணிக்கு செல்லவில்லை என்பது இன்றைய வரை நிகழ்வு வரலாறு. நாளை இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலிலும் கூட எந்த கட்சியும் ஒரு ஆட்சி பொறுப்பில் ஏற்க முடியாது. இதுதான் உண்மை.
அது தேர்தலை பொறுத்து, மாண்புமிகு முதலமைச்சரோட செயல்பாடை பொறுத்து. ஒரே பதில், மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. மக்களுக்கு தான் தீர்மானிக்கணும். இவங்க தீர்மானிக்கிறாங்கன்னா அப்போ சொல்கிற மாரி பெட்டி மாற்றுவாங்களோ என்னவோ அது தெரியாது. அப்படியே இருக்குது திருட்டுத்தனமாக கள்ள ஓட்டு போட்டு. அப்போ இவங்க இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா அப்போ என்ன ஏதோ ஆனால் மக்களோட தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்போ தெரியும் தேர்தல். அதை தான் சொல்கிறேன்னா மக்களோட தீர்ப்பு தான் அவங்க தீர்மானித்து யாரை உட்கார வைக்கணும், இவங்க வருவாங்க இவங்க வரமாட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட பார்க்கலாம், டிஎம்கே தான் வரோன்னு நினச்சாங்க, நூற்றி ரெண்டு, இவங்க நூற்றி பதினா பதினெட்டு தான் இருந்தாங்க. உடனே நரேந்திர மோடி வாழ்த்தினோடனே மாறிடுச்சு. இதுதான் வித்தியாசம்.
மம்தா, ஸ்டாலின், அடுத்து வந்து கர்நாடகா, கேரளா அவங்க கணக்கு போடுறாங்க. அவங்க க நம்மளும் சொல்லலாம், பாம்பே கூட நம்ம பிடிக்கலன்னு சொல்லலாம். நம்ம அந்த ஆசையெல்லாம் பட மாட்டோம். நம்ம ஸ்டேட்டை நம்ம பாதுகாப்போம். அவர் நினைவு அவர் நினைவுகிட்டே போய்கிட்டு இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டு திமுக தவிர மற்ற முன்னாடி அதிமுக சொன்னாங்க ரைட்டு தான், அவங்களாம் போய் படுத்து காலில் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்க சொத்தை காப்பாற்ற உண்டு. அதனால் திமுக எக்காரணத்துக்கும் திமுக தொண்டை முதற்கண்டு உயிருக்கு உயிராக இருப்பான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக தான் அடுத்து. நாங்களே இப்போ கட்சியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இன்னமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தென் மாநிலங்களை பொறுத்தளவில் அந்த இயக்கம் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பில் வந்து விடலாம் என்று அவர்கள் பகல் கனவு காண்கின்றார்கள். திராவிட சக்திகள் இருக்கின்ற வரைக்கும் பிஜேபி என்ற காவி கொடி வந்து தமிழ்நாட்டுக்குள் நுழையவே முடியாது.
ஓகே. இப்போ மேற்கு வங்கத்திலையும் வந்து மம்தாவை வந்து
மேற்கு வங்கமும் தமிழ்நாடும் ஒரே பாதையிலே பயணம் செய்யக்கூடியது. மேற்கு வங்கத்திலே பொறுத்தளவுக்கு மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி மீண்டும் தொடரும். தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மு க ஸ்டாலின் ஆட்சி மீண்டும் தொடரும். இது எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.